மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம்.
யார் அது பாட்டு பாட்டு வர்றது?
உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம்.
வாண்ணா, என்னண்ணா இந்த பக்கம்?
இந்த பக்கம்லாம் மழையால எவ்வளவு சேதம் ஆகுதுன்னு பார்க்க வந்தம்மா.
ஏன்னா கட்சியில எது இருக்கு ஏன்னா?
எனக்கு கட்சியும் வானா கொடியும் வானா, டக்கர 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 ட.
எப்ப பாட்டா பாடி அசுத்துறாரு?
சரிம்மா, உங்களுக்கு மழையால பாதிப்பு ஏதாவது இருக்கா?
நாங்க என்ன சொல்றது, நீ ஏன் பாருண்ணா, இங்க பாருண்ணா எப்படி கிடக்குதுன்ட்டு. அங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா.
அட ஆமா, நீங்கெல்லாம் பாவம்மா.
ஆமாண்ணா, நாங்க ரொம்ப பாவம் தானா. நீங்க தானே எதனா வழி சொல்லணும்.
வழியாம்மா, நீங்க இவ்வளோ கெஞ்சி கேட்குறீங்க, சொல்லாத இருப்பனா?
சொல்லுண்ணா சொல்லுண்ணா, இந்த வீடு இடிச்சுட்டேன், பெரிய மெத வீடு கட்டி கொடு சொல்லுண்ணா.
மெத்த வீடா வேணாம்.
ஆமாண்ணா, என் கஷ்டத்தை நீ தானா சொல்லணும்.
எங்கம்மா சொல்லலாம்?
எங்க சொல்லணுமா? சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி எங்களுக்கு வீடு கட்டி விடுனா.
அட நீ வழிதான் கேட்ட, வீடு கேட்குற.
ஏய், அது டம்மி பழுகுதுடி.
ஆமா போல இருக்குடி.
சொல்லுமா, வழி வேணுமா வேணாவா?
இதோ சொல்றேனா, நாங்களே கஷ்டத்துலதான் வந்து கிண்டல் பண்ணி வந்து எங்களை வெறுப்பு நல்லா வருதுங்க பாரு, எங்களுக்கு வெறுப்பேத்திக்கிட்டு.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ.
ச்சே, ஏய் ஒரு கொடை நம்மளுக்கு லாபண்டி.
கொடை ரிப்பேர், கொடை ரிப்பேர், கொடை ரிப்பேர், கொடை ரிப்பேர்.
ஏய் கொடை ரிப்பேர் பண்றாங்களாண்டியே.
ஏய், நம்ம கிட்ட எங்க இருக்குது ஒஞ்ச கடை?
ஏ ஏதாவது இருக்கான்னு போய் பாரு போ.
ஏமா உங்ககிட்ட உடஞ்ச கொடை இல்லைன்னு கவலைப்படாதீங்க.
நாங்கெல்லாம் கவலைப்படலையே.
ஏமா உங்ககிட்ட இருக்க கொடைலாம் சாதாரண குடமா? என்கிட்ட பாருங்க ஸ்பெஷல் கொடை பாருங்க, கைப்பிடி கூட இல்ல.
யோ, அந்த ஒஞ்ச போன கொடை யாருக்கு வேணும்?
ஏமா இது உடஞ்ச குடம்னு சாதாரண நினைக்காதம்மா. இது யார் யூஸ் பண்ணதுன்னு தெரியுமா?
யார் யூஸ் பண்ணா எங்களுக்கு என்னய்யா?
ஏமா இது அந்த காலத்துல எம்ஜிஆர் யூஸ் பண்ண கொடை, அதுதான் புடியெல்லாம் உடஞ்சி போய் இருக்குது.
அப்படியா? எம்ஜிஆர் யூஸ் பண்ண கிடையாது.
ஆமாம்மா, இது பாரு சிவாஜி கணேசன் யூஸ் பண்ண கொடை.
சிவாஜி கணேசனா? இதெல்லாம் எப்படிண்ணா உங்களுக்கு கிடைச்சது?
எங்க தாத்தாவுக்கு தாத்தா எம்ஜிஆருக்கு கொடை பிடிச்சவரு.
ஓ, அவரு கொடைய புடிச்சிட்டு அந்த கொடைய ஆட்டே போட்டு வந்துட்டாரா?
ஏமா அப்படிலாம் சொல்லாதம்மா, எம்ஜிஆர் எங்க தாத்தாவுக்கு கிஃப்டா கொடுத்தது அது.
சரி இருக்கட்டும், அதை வச்சு நாங்க என்ன பண்றது?
ஏமா அந்த விஷயம் தெரிஞ்சா லட்சக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கிட்டு போவாங்கம்மா.
என்னது லட்சக்கணக்கில் கொடுப்பாங்களா? என்னண்ணா சொல்ற?
ஆமாம்மா, அந்த கொடைக்கு அவ்வளவு மவுசு இருக்கு.
சரிண்ணே, இந்த கொடை இப்ப எவ்வளோ?
வெறும் 500 ரூபா தான்மா, அதிகமெல்லாம் ஆசைப்பட மாட்டேம்மா.
என்னது வெறும் 500 ரூபாவா? என்னண்ணா சொல்ற?
அட ஆமாம்மா, இப்பதான் கஜாவுக்கு 2 வித்துட்டு வந்தேன்.
என்னது கஜா வாங்கினாளா? ஏ கஜா வாங்கினாலாண்டி, நம்மளும் வாங்கலாண்டி.
ஆமாம்மா, இப்பதான் 2 கொடை வித்துட்டு வந்தேன். வேணுமா வேண்டாமா?
அண்ணா குடுண்ணே.
ஏமா இதை வாங்கி ரோட்ல புடிச்சிட்டு போ, எல்லாரு கண்ணும் உன் மேலதான் இருக்கும்.
நிஜமாவா? இது நான் தரோம். ஏ காசு குடுறி, இந்தாடி எடுத்துட்டு போடி.
இந்தாண்ணா.
குடுமா குடுமா, 1000 ரூபா இருக்குல்ல, இந்தாம்மா.
ஆ இருக்குண்ணா.
இந்தாடி இந்தாடி.
ஏய் எனக்கு ரெட் கலர் தான் வேணும். ச்சே இது என்னதுக்கு? ஐயோ என்னடி விரிய மாட்டேங்குது அம்மா. ஆ ஏ கொடை விரிய மாட்டேங்குதுடி.
ஏம்மா பழைய குடலாமா, என்ன என்ன போட்டு கொஞ்சம் சரி பண்ணுமா, நல்லா ஆயிடும்.
சரி நாங்க பாத்துக்கலாம், நீ போன.
ம் சரிம்மா. கொடர் பேர் கொடர் பேர்.
ஏய் கொடை இதுக்கு மேல விரிய மாட்டேதுடி.
ஏய் அந்த காலத்து எம்ஜிஆர் கொடடி சும்மாவா? அப்படியே புடிச்சு வாடி போலாம்.
சரிப்பா. ஏய் இந்த படி கொடைய எங்க பாரு, நம்மள பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்கடி.
அதான் அந்த அண்ணன் சொன்னாருல்ல, நம்மள பார்த்து பார்த்து சிரிச்சுட்டு போவாங்கன்னு.
ஏய் என்னடி கொடை பார்த்து சிரிக்கிறாங்களா நம்மள பார்த்து சிரிக்கிறாங்களாடி?
ஏய் அவர் தான் சொன்னார்ல, அந்த கொடையத்து போனா எல்லாரும் நம்மள பாப்பாங்கன்ட்டு.
ஏய் அவங்க இத பார்த்து சிரிக்கலாடி, நம்மள பார்த்தாண்டி சிரிக்கிறாங்க.
கஜா இங்க பாரு.
ஏய் எதுக்கு எங்களை பார்த்து சிரிக்கிறீங்க?
நாங்க ஏன் உங்களை பார்த்து சிரிக்கிறோம்? அந்த கொடைய பார்த்தா சிரிச்சோம்.
இந்த கொடையை பார்த்தா சிரிக்கிறீங்க, இந்த கொடையோட வேலையை பத்தி உனக்கு தெரியுமாடி?
கொடையோட வேல்யூவா? அது என்ன வேல்யூ?
உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரிய போகுது? இதெல்லாம் சாதாரண கொடை கிடையாது,
அப்படின்னா அது தங்க கொடையா?
இது எம்ஜிஆர் கொடை.
இது சிவாஜி கொடை.
ஓஹோ, இதுதான் எம்ஜிஆர் கொடை, இது சிவாஜி கொடையா?
ஏய் நம்ம பேர் சொன்னோன்னே எப்படி வாய பழக்கிறா பாரு அந்த கஜா.
ஏமா ஜெமினி கணேசன் கொடை இல்ல?
ஜெமினி கணேசன் கொடையா? அதை நாங்க அடுத்த வாட்டி வாங்கிடுவோம்.
சரிடி, இந்த கொடையில யார் உங்களுக்கு வித்தது?
எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் அந்த காலத்துல கொடை பிடிச்சவரோட கொள்ளு பேரன் இதை கொடுத்தது.
என்னவா கஜா இந்த கொடை இங்க உங்ககிட்ட குத்துக்கிற?
ஏ மண்டை, இப்பதான் உதவ வாங்கி பண்ண, ஒழுங்கா ஓடி போடு. இது எங்க கொடை?
கஜா உன் மாமனார் மாட்டி விட்டுருவாரு போல கஜா.
கம்முனு பங்கச்சக்கா, என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்.
இந்த கொடையின் மதிப்பு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு
ஏன் தெரியாது? இந்த கொடையோட மதிப்பு தெரிஞ்சாதான் இதை நாங்க வாங்கி வச்சுக்கிறோம்.
வாங்கி வச்சுக்கிறீங்களா? எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
500 ரூபாய்.
என்ன கஜா ஒரு 500 ரூபாய் இந்த கொடையை கொடுத்துட்ட?
மாமா, உனக்கு எந்த விஷயமும் தெரியாது, ஒழுங்கா உள்ள போ.
நவர், இந்த கொடை எனக்கு ஓணும்.
ஐயோ மண்ட மாமா, ஒழுங்கா உள்ள போ.
என் உயிர் மூச்சே இந்த கொடை தான். ஏன் கொட்டை?
என்னடி இந்த கிழமை அவன் கூட அவன் கூட இருந்து.
எனக்கு அதான் ஒண்ணும் புரியல.
ஒழுங்கா இந்த கொடையை கொடுத்துருவாங்க, இல்லை நடக்கிற கதையே வேற.
கஜா என்ன உங்க மாமனார் இப்படி கேக்குறாரு?
பங்கஜக்கா, இந்த கொடைக்கு பின்னாடி அவரோட காதல் கதை இருக்கு.
ஓ ஐ சி.
குடும்பம் அந்த கொடைய.
யோ, சிங்க கொடையா?
உன் கொடையா? என் காதலின் நினைவு சின்னம்.
என்னது நினைவு சின்னமா? ஏய், என்னடி நடக்குதுங்க?
மழை வருது மழை வருது கொடை கொண்டு வா.
ஏ கஜா, என்ன தெரியும் மாமனார் என் கொடை புடிங்கிட்டு போறாரு?
ஏய், அது அவருக்கு அவங்க காதலி கிஃப்டா குடுத்துக்கறாங்கடி.
என்னது காதலி கிஃப்டா கொடுத்த கொடையா? அப்ப அது எம்ஜிஆர் கொடை இல்லையா?
அது எம்ஜிஆர் கொடையும் இல்ல, இது சிவாஜி கணேசன் கொடையும் இல்ல, எங்க கொடை. இது எல்லாமே எங்க ரெண்டு பேரோட பிளான்.
பிளானா?
ஆமா, எங்களை பழிவாங்க என்னென்ன பண்ணீங்க?
ஏய் கெஜா, உன்னை நான் சும்மா விட மாட்டேடி.
ஏம்மா, அந்த கொடி பத்திரமா வச்சுக்குமா.
இது யார் கொடை?
எங்க கல்யாணத்துக்கு எங்க அம்மா ஒரு சீக்கிரமா கொத்த கொடை.
ச்சே, சரியான ஃப்ராடுங்களா இது. இந்த கொடையாடுங்களா? நான் வாடி போலாம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
என்னங்க திமிரு பத்தி அவளுங்களுக்கு?
சரி விடு, நமக்கு சந்தோஷம் தானே.